பறையர்களுக்கு சோழர் வரலாற்றின் தேவை ஏன், எதற்காக என்று சொன்னால், ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் சுமார் ஐநூறு ஆண்டுகள் உலகை திரும்பி பார்க்க செய்த சோழர் பேரரசின் வரலாற்று மூலாவணங்களில் உயர்குடிகளின் குறியீடாக பறையரெனும் சமூக அடையாள சொல் ஆளுமை நிலையில் காண முடிகிறது. அச்சொல் சோழர் வீழ்ச்சிக்கு பின் இன்று இழிவாக அடையாளப்படுத்தப்பட்டு குறித்த சமூகத்தின் அடையாளமாக இருந்து வருகிறது. அந்த அடையாளத்தை மேன்மை மிக்க நிலையில் மாற்ற மறைக்கப்பட்டு கிடந்த கடந்த கால பெருமை மிகு வரலாற்று புரிதல் பறையரின மக்களுக்கு தன்னம்பிக்கையூட்டும் காரணியாக அமையும் என்பதால் பரச்சேரிகளில் பறையர்களான சோழ மாமன்னர்களின் சரித்திர விதைகளை வீர சோழ பறையர் நலச்சங்கம் விதைத்து வருகிறது. காலம் காலமாக தொடர்ந்து அதை விதைக்கும். விழ விழ எழுவோம், எழ எழ பகை வெல்வோம் என்று முழங்குவோம்.